நம்ம இலக்கியா சிறையில் வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் இந்த அஞ்சலியோடைய கதை முடியறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம இலக்கியா இந்த அஞ்சலிக்கு ஒரு பயங்கரமான ஒரு பிளான் வந்து போட்டிருக்காங்க. இந்த விஷயத்துல இந்த அஞ்சலி தப்பிக்கவே கூடாது, கண்டிப்பா மாட்டணும், நம்ம கார்த்திக்கு உண்மை தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம இலக்கியாவுடைய பிளான் எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானம் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இலக்கியா நம்ம ஜானகி அம்மா கிட்ட வந்து சொல்றாங்க, இதோ பாரு இதோ பாருத்தா அந்த அஞ்சலி வந்து பிரெக்னென்ட்டாகவே வந்து கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம ஜானகி அம்மா கூட அதை வந்து நம்பலை. என்ன இலக்கியா வந்து சொல்றா, அவ வந்து கர்ப்பமாக தான் இருக்கா, ஏன் இப்படி வந்து சொல்றா அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகி அம்மா கூட வந்து சொல்றாங்க. அதுக்காக நம்ம இலக்கியா ஒரு டெஸ்ட்டும் வந்து பண்றாங்க. ஆனா அதை இந்த அஞ்சலி பையனுக்கு கண்டுபிடிச்சி பையனுக்கு நம்ம இலக்கியாவுக்கு பையனுக்கு ரிப்பீட் கொடுத்துட்டாங்க. ஆனாலும் நம்ம இலக்கியா பையனுக்கு நம்ம ஜானகி அம்மா கிட்ட வந்து சொல்றாங்க, அவ கர்ப்பமா இல்லை அப்படின்னு எனக்கு நூறு சதவீதம் கரெக்டா வந்து தெரியும், அதை நான் எப்படி நிரூபிக்க போறோம் அப்படின்னு மட்டும் பாருங்க அத்தா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா பையனுக்கு வரப்போற எபிசோட்ல ஒரு பயங்கரமான பிளான் வந்து போட்டு வச்சிருக்காங்க. அதை தான் வந்து ப்ரொமோல வந்து காட்டிருக்காங்க. இப்போ நம்ம ப்ரொமோல பையனுக்கு நம்ம இலக்கியா, நம்ம ஜானகியம்மா, நம்ம வசந்தி எல்லாரும் பையனுக்கு ஒரு குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் வந்து இருக்காங்க. அந்த முனிவர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியா சொல்றாங்க, இவர் ஒரு ஒரு போலி போலியான முனிவர், இவர் வந்து நம்ம காசு கொடுத்து முன்னாடி வந்து இவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி வச்சிருக்கோம், இவரை வச்சுதான் இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை பையனுக்கு கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பா இந்த அஞ்சலியும் அந்த கோயிலுக்கு போற மாதிரி இருக்கும். அது ஒரு குலதெய்வ கோயில் அப்படின்றதுனால கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோட அந்த கோயிலுக்கு வந்து போக போறாங்க. நம்ம இலக்கிய பையனுக்கு முன்னாடியே அந்த ஜோசியர்கிட்ட காசு கொடுத்து அந்த குடும்பத்தை பத்தி எல்லாத்தையும் பையனுக்கு அந்த முனிவர்கிட்ட வந்து சொல்லி வச்சிருக்க போறாங்க. இப்போ நம்ம பைரவி பையனுக்கு அந்த முனிவரை பார்த்தோன்னே பையனுக்கு நம்ம பைரவிக்கு கொஞ்சம் பக்தி கொஞ்சம் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லணும். அந்த முனிவரை பார்த்தோன்னே ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போக போறாங்க. அப்பதான் அந்த முனிவர் பார்த்தீங்கன்னாக்க நம்ம பைரவியை பத்தி க கண்ணை திறந்து கூட பார்க்காம எல்லா விஷயத்தையும் அப்படியே வந்து சொல்ல போறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த பைரவிக்கு பயங்கரமான ஆச்சரியம், என்ன இவருக்கு என்னை பத்தி எல்லாமே தெரியுது அப்படின்னா அப்படின்னு மாதிரி இந்த பைரவி பையனுக்கு ஆச்சரியமா பாக்குறது மட்டும் இல்லாம உடனே இந்த அஞ்சலியை கூப்பிட்டு நீயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அந்த முனிவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலியை ஆசீர்வாதம் பண்ணாம இவெல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமே கிடையாது, இவ பண்ணாத பாவமே கிடையாது, இவள தூர போக சொல்லுங்க, என் கிட்டிய வர வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு மாதிரி அந்த முனிவர் பையனுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிங் வந்து பண்றாங்க. உடனே இந்த பைரவிக்கு ஒண்ணுமே வந்து புரியல, நம்மளை மட்டும் ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க, ஏன் இந்த அஞ்சலியை விரட்டுறாங்க அப்படின்னு மாதிரி இந்த பைரவி பையனுக்கு ஆச்சரியமா பாக்குறாங்க. ஏன்னா இந்த பைரவியும் எவ்வளவு பெரிய களவாணி அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். இப்போ இந்த பைரவியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நம்ம அஞ்சலிக்கு வந்து என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு மாதிரி தான் பையனுக்கு ஒரு கேள்வி வந்து அந்த இடத்துல கேட்க போறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம கார்த்திக் வந்து ரொம்ப ஆவலா வந்து பார்த்துட்டு இருக்க போறாங்க. அப்பதான் அந்த முனிவர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான ஒரு பதில நம்ம எதிர்பார்க்கிற பதில வந்து சொல்ல போறாங்க. அந்த முனிவர் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, இந்த அஞ்சலி இப்ப மட்டும் இல்ல, எந்த காலத்துக்கும் குழந்தை பெத்துக்கவே முடியாது, இந்த அஞ்சலி பிரெக்னண்டாவே கிடையாது அப்படின்னு மாதிரி வந்து சொல்ல போறாங்க. அதை கேட்ட நம்ம கார்த்திக் வந்து பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. ஆனா நம்ம எல்லாரும் வந்து சந்தோஷப்பட போறோம். அதோட இந்த அஞ்சலியோடைய சாப்டர் வந்து க்ளோஸ் ஆக போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.